வணக்கம். donald trump உம் அவரது சகாக்களும் பதவியேற்ற அந்த நிகழ்வில், அமெரிக்காவை பொறுத்தவரை மிக முக்கியமான அந்த நிகழ்வில் அமெரிக்கர்கள் மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருந்தார்கள். அந்த நிகழ்வில் பார்வையாளர்களாக தொலைவில் நின்று வேடிக்கை பார்த்தவர்களில் காலிஸ்தான் பயங்கரவாதியான பன்னூன் இருந்துள்ளான் என்பது அமெரிக்காவிற்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதில் கடும் கோபத்தில் உள்ளார் அதிபர் donald trump. எப்போதும் வெளிப்படையாக குண்டு வைப்போம், தாக்குதல் நடத்துவோம், விமானங்களை தகர்ப்போம் என்றெல்லாம் பேசி காணொலிகளை வெளியிட்டு வருவான் பன்னூன். இந்தியா அவனை ஒரு பயங்கரவாதியாக அறிவித்துள்ளது. அதே நேரம் அவன் ஒரு பயங்கரவாதிதான் என்பது உலகிற்கே நன்றாக தெரியும். அமெரிக்காவிலும் கனடாவிலுமாக வசித்துக் கொண்டு அவன் இந்தியாவிற்கு எதிராக பேசும் ஒவ்வொரு விஷயங்களையும் உலகம் முழுவதும் கேட்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதியாவான் அவன். ட்ரம்பை போன்ற ஒரு சக்தி வாய்ந்த நபர் அமெரிக்கா அதிபராக பதவியேற்கும் போது அந்த நிகழ்ச்சிக்கு ட்ரம்ப் அவனை அழைத்திருக்கவே இல்லை. ஆனால் பன்னூன் என்ற அந்த பயங்கரவாதி அமெரிக்க அரசாங்கத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி அனுமதி பெற்று அல்லது டிக்கெட் எடுத்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளான். அது மட்டுமல்லாது அங்கு நின்று கொண்டு காலிஸ்தான் கோஷமும் எழுப்பியுள்ளான் அவன். அது அமெரிக்க அதிபர் donald trump இற்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு செயலாகும். இந்நிலையில் அமெரிக்கா அந்த பயங்கரவாதியின் அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வாய்ப்புள்ளதாக அறிகுறி நல்கியுள்ளன தேசிய ஊடகங்களில் வெளியாகியுள்ள தகவல்கள். அதாவது donald trump அந்த நிகழ்வை தொடர்ந்து கடும் கோபத்தில் இருக்கிறார் என்று அறிய முடிகிறது. பொதுவாகவே ஜனநாயக கட்சி தலைவர்களையும் அவர்களுடன் தொடர்புடைய நபர்களையும் குடியரசுக் கட்சி தலைவர்களுக்கு பிடிக்காது. தொழிற்துறையில் கூட அது தெளிவாகவே பிரதிபலிக்கும். அதாவது அமெரிக்காவில் ஒரு தரப்பு தொழிலதிபர்கள் குடியரசுக் கட்சியையும் மற்றொரு தரப்பினர் ஜனநாயக கட்சியையும் ஆதரிப்பவர்களாக இருக்கிறார்கள். குடியரசுக் கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்களில் முக்கியமானவராக இலோன் மஸ்க் இருக்கிறார். அதனால் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரும்போது அவருக்கு ஆதரவாக இருந்த இலோன் மஸ்கையும் மற்றவர்களையும் ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. ஜனநாயக கட்சியினர் அதிகாரத்திற்கு வரும்போது அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். அதுபோல் உலகளவிலும் அத்தகைய நிலைப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும் அமெரிக்க அரசியலை பொறுத்தவரை. வங்கதேசத்தில் தற்போதுள்ள இடைக்கால அரசை ஜனநாயக கட்சியினர் ஆதரிக்கிறார்கள் என்பதால் ட்ரம்ப் ஷேக் ஹசீனாவை ஆதரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அதேபோல் காலிஸ்தான் வாதத்தை டெமோக்ராட்டுகள் தான் ஆதரிக்கிறார்கள். அதனால் அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவராவார் ட்ரம்ப். அந்த ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்காமலேயே காலிஸ்தான் பயங்கரவாதியான ஒருவன் கலந்து கொள்ளவும் அங்கு காலிஸ்தான் வாத கோஷம் எழுப்பவும் செய்தால் அதை அமெரிக்காவின் புதிய அதிபருக்கும் புதிய நிர்வாகத்திற்கும் ஏற்ற அவமானமாகத்தானே பார்ப்பார்கள். அது ட்ரம்பை மிகுந்த ஆத்திரத்திற்குள்ளாக்கி உள்ளதாக வெளிவரும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அவ்வாறு இருந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பன்னூனை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்தியா அமெரிக்காவிடம் கேட்கக்கூடிய வாய்ப்புள்ளது.
ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்துள்ள நிலையில் அமெரிக்காவுடன் எல்லா விதங்களிலும் ஒத்துழைக்கும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது பாரதம். அவ்வாறு இருக்க மோடி அரசு ட்ரம்பிடம் பன்னுன் இந்தியாவின் மிகப்பெரிய எதிரியாவான், அவன் தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிராக பயங்கரவாத அச்சுறுத்தல்களை விடுத்து வருகிறான், அதனால் அவனது குடியுரிமையை ரத்து செய்து அவனை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டால் அதை மறுக்க முடியாமல் இந்தியாவிடம் அவனை ஒப்படைக்கும் முடிவை ட்ரம்ப் எடுக்கவும் வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக அவனது அதிகப்படியான ஆட்டம் ட்ரம்பிற்கு பிடிக்கவில்லை என்ற நிலையில் ட்ரம்பின் ஒரு அரங்கத்திலேயே சென்று கோஷமிட்டு ட்ரம்பையே சீண்டியுள்ளான் அவன். அது நிச்சயம் ட்ரம்பை கோபப்படுத்தி உள்ளது. அதனால் பன்னூனை பிடித்து கட்டி இந்தியாவிடம் ஒப்படைக்கக்கூடிய சாத்தியம் உள்ளது. நடந்தால் அதை வேற லெவல் என்றுதானே சொல்ல முடியும். மிகப்பெரிய இந்திய விரோதியாவான் அந்த பன்னூன். அவன் விரைவில் இந்தியாவில் கம்பிகளுக்கு பின்னிலிருந்து களி தின்னுவான் என்றே தெரிகிறது. அதை மட்டும் செய்தால் இந்தியாவில் மூலை முடுக்கெல்லாம் ட்ரம்ப் ரசிகர் மன்றங்கள் அமைந்தாலும் ஆச்சரியமில்லை.